கோவம் வர்ற விரட்டண்டா.
ஓ சரியான கோ
அப்படி கோபம் அடிச்சாவது வந்து காட்டிப்பாரு.
அப்பா கொண்டா கொண்டா.
சம்பா அப்படி
தண்ணி போட்டு விட்ருவான். ஆ அது இந்த இது ஜொக்கு
சரி சரி சரி.
அதுக்கு நான் அடிக்க போறேன் அம்மா.
தம்பி குடி. அது நான் இல்லை ஜாக்கி. சரி.
ஆ
ஓய்
இது அது என்ன செய்து தெரியுங்க? தண்ணியெல்லாம் காணும் ஒரு பூனை.
ஒரு பூனை இங்க நிக்குது, ஒரு தம்பி இங்க நிக்குது.
ஓய்
ஊத்தன் படுவா ஊத்தன் ஊத்துங்க ஊத்துங்க
நான் ஊத்தி விடுறேன்.
ஓய் நாய் ஜாக்கி.
சரி ஊத்துங்க. நான் வந்து ஆ ஏஞ்சா வாங்க. அப்போ நீங்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லு.
அண்ணனுக்கு வணக்கம்.
குளிக்க வாங்கலாம் சரியான பயம். ஆ அஞ்சலக்கு ஷெம்போ.
ஷம்போ
ஸோ ஜாக்கியுடைய ஷெம்போ. ஆட்ட ஷெம்போ ஜாக்கி.
ஜக்கியோட
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். நீங்கள் அனைவருக்கும் வணக்கம் இல்லையே? அனைவருக்கும் வணக்கம் இல்லையே? ஓகே, வளமையாக வந்து ஆ ஏஞ்சா வாங்க. அப்போ நீங்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லு.
ஏஞ்சு அண்ணனுக்கு வணக்கம். ஏஞ்சு
ஓகே, இப்போ வளமையாக வந்து பார்த்தீங்கன்னா கடையில் தான் வீடியோ ஆரம்பிப்பேன். ஸோ இன்றைய தினம் வந்து வீட்டை ஆரம்பிக்கிறேன். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய ஜாக்கி. ஸோ பேர் வந்து நாங்கள் ஒரு அழகான பேர் வச்ச நாங்கள் ஜாக்கின்னு சொல்லி. அப்போ ஜாக்கியை வந்து வீட்டை கொண்டு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபது நாளுக்கிட்ட ஆகுதோ, இருபது நாளுக்கிட்ட ஆகுது. அப்போ இன்னமுமே வந்து ஆளை வந்து நாங்கள் குளிக்க வாக்கையில், அதே மாதிரி ஊசி போட கொண்டு போயில, அப்போ எல்லாத்தையுமே வந்து இன்றைய தினம் தான் செய்ய போகிறோம். அதாவது வந்து ஆளை குளிக்க பார்த்துட்டு அப்படியே ஊசி போட கொண்டு போயிட்டு காட்டையும் பதிஞ்சு கொண்டு வந்தேன்டா. ஒவ்வொரு மாதத்துலேயும் போய் ஆளுக்கு ஊசியை போடலாம். ஸோ இந்த பாருங்க, ஆளுக்கு கூடு அடித்து விட்டதுலேருந்து ஆள் கூட்டுக்க பகல் ஃபுல்லாக நிற்கும், இரவு ஃபுல்லாக நிற்கும். ஆனால் பகலில் கூட்டுக்க நிற்கவே மாட்டார், ஃபுல்லாக கத்தின ஓடிதான். எப்படியா திறந்து விடுவாங்க, அலைகள் ஓடி போய் படுத்து கொண்டு விட்டு விடியவே வந்து பார்த்துட்டுனா ஒரு அஞ்சரை போல் கத்து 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 கத்துன்னு கத்து. அப்போ துறந்து விட்டேன்னு சரி எங்கேயோ பாத்ரூமுக்கு திரும்ப போதாதுன்ட்டு துறந்து விட்ட கையோட ஓடி போய் இந்த கதவு கிட்ட ரெண்டு புறாண்டு புறாண்டு புறாண்டுது. ஆளுக்கு உள்ளுக்கு கடந்து வந்து பழகி போச்சு. இந்த ஆனால் குட்டி நாய் குட்டிகளை வந்து குளிக்க வாங்குறதெல்லாம் சரியான பயம். ஆ அஞ்சலக்கு ஷெம்போ.
ஷம்போ
ஸோ ஜாக்கியுடைய ஷெம்போ. ஆட்ட ஷெம்போ ஜாக்கி ஆட்ட.
ஜக்கியோட
ஆனால் விளையாட்டு சரியான விளையாட்டு குட்டி இது. சின்ன எல்லாருமே வந்து விளையாட்டு தான். அதுலேயும் வந்தால் சரியான விளையாட்டு குட்டி. சரி கொண்டு போவோம் மேடம்,
ஓ வாங்க வாங்க.
ம் ஏல வச்சு பார்ப்போம்.
உள்ள வச்சு பார்ப்போம்.
ஓ
ரைட், வாங்க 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 வாங்க. எதில் வச்சு எதில் வச்சு
ஓ.
குழந்தை குட்டி தான் அதுவும்
ம்
நானும் கூட
எல்லாம் குழந்தை குட்டி. ஏ தண்ணியெல்லாம் இங்கே என்ன ஜாக்கியை குளிக்க வாங்க, ஜாக்கியை குளிக்க பார்த்துட்டு குழந்தையை குளிப்பேன். இப்போ இறங்க கூட அவளுக்குள்ள அடி விழும்.
தம்பி குட்டி ஜாக்கி ஏற்றி கொண்டாங்க. தம்பி ஜாக்கி ஏற்றி கொண்டாட்டு.
தம்பி ஜாக்கியை தூக்கிடுவாங்க. யோகத்தை யோகத்தை ஜாக்கியை தூக்கிடுவாங்க. ஜாக்கியை தூக்கணும், ஜாக்கியை தூக்கி கொண்டாங்க, ஜாக்கியை தூக்கிடுவாங்க,
சொப்பினோட விளையாடு. அதுக்கு சொப்பினோட எல்லாம்
தூக்கி கொண்டாங்க, தூக்கி கொண்டாங்க, தூக்கி கொண்டாங்க.
இங்கே
அப்பா கொண்டாங்க கொண்டாங்க.
சம்பா
தண்ணிக்கா போட்டு விட்ருவான். ஆ அதுண்ட இது ஜொக்கு.
சரி சரி சரி.
அதுக்கு நடுங்க போறேன் அம்மா.
தம்பி குட்டி ஏஞ்சம்மா ஜொக்கு எடுங்கோ.
சொக்கு எங்கடா சொக்கு?
தம்பியார கொஞ்சம் குளிப்பு வாங்க.
இந்த சொக்கு எடுக்கட்டு.
இது இல்லை ஜொக்கு. ஆ கிடக்கு ஆ கிடக்கு.
வெள்ளை நாய்க்குட்டிகள் நல்லா ஊத்த விரல் இருக்கும்.
ம்
டேய்
கடுப்பு டேய்
ஆனாலும் கோம்பர்ற விரத்தண்டா
ஓ சரியான கோ
அப்படி கோபம் அடிச்சாவது வந்து காட்டிப்பாரு.
ஜொக்கு எடுக்கு. மஞ்ச வா பிள்ளை வா.
என்ன ஜொக்காங்க.
ஏஞ்சி மஞ்சால வா பிள்ளை.
ஆளுக்கு நடுங்குது.
இந்த ஊசி இல்லை
அதுக்கு ஊசி ஊசி கால் காத்து சடை சடையோ சடை
சடனாய் குட்டி.
ஆ நெஞ்சு குத்துக்கோ, நெஞ்சு
இது போடலை செம்பு.
பாரு
அந்த புழுவை வந்து வந்து உடம்பே வெள்ளை நாய் வேண்டாங்க, கருப்பு நாய் வேண்டாங்க, ஊத்த வேணும்.
ரைட் ரைட் ரைட். சரி சரி போடுங்க. ரைட், இப்போ வந்து செம்போ வைக்க போகிறோம்.
சரி ஷம்போ வைக்க. அப்பா மாமா
இதுதான் இதுதான் செம்போ இதுக்கெல்லாம் வைப்போம். விடுங்க விடுங்க விடுங்க, இதை விடுங்க, செம்பெல்லாம் விடுங்க.
அப்போ அதை எடுத்து வைக்க வைக்கலாங்க.
அந்த இதாங்க
ஒன்றும் செய்யல தரமாட்டாங்க.
வாங்க, இதை வச்சு விட தாங்க. ரைட் ரைட்.
உங்களுக்கு தண்ணி தரேன்.
எங்கே செம்போ போதில்லைங்கம்மா?
உடைக்க மாட்டா. புது போத ஜாக்கி எப்படி ஏஞ்சம்மா?
ஜாக்கி எப்படிங்க, ஜாக்கி எப்படிங்க?
அது போ ஏஞ்சம்மா மண்ணுக்கா விட்டுறாத.
அடிக்காத அடிக்காத,
இப்படி ஏஞ்சம்மா படி அது கடிக்காது பிள்ளைய. ஆ இப்படி
விடாத விடாத. ஜாக்கி வா, ஜாக்கி வா. கத்துற கத்துலேயே பயப்படக்கூடாது.
ரைட்.
ஐயோ கொஞ்சம் வந்து கலந்தா காணுவாங்க. ரெண்டா கணக்க கலக்க கூடாதாம், முடியெல்லாம் குட்டுமாம். இந்த தம்பி நீங்கள் என்ன செய்யுங்க, விடுங்க சொக்க விடுங்க.
தம்பிக்கெல்லாம் அங்கே உடுப்பு கழட்ட வேண்டிய
அப்போ அங்கால கொண்டு அங்கால கொண்டு
சீ
இந்த ஜாக்கி வாணி
நோம்ப சோடோ. நான் முதல்ல நாய்க்குட்டி வைப்பேன்.
ஜாக்கி கல்லா.
சில்பாவும் சில்பியும்
குட்டி தானே ஆளு.
ம்
இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டு. முதல் வண்டைக்குள்ள குட்டியா இருந்தது, இப்ப கொஞ்சம்
அந்த ஜொக்குண்டா தான் பார்க்கலாம், இதெல்லாம் பார்க்கலாம்.
பாக்கெல்லாம்
ஏன் தம்பி தாவன் அந்த ஜொக்கு இருக்கா?
படி அந்த கழுத்து காது பக்கம் அணுவுக்கு தான் தருமா. அணுக்கு வேண்டாம். உதக்கடை அடி இவ்வளோ தம்பி. வயிற்று பக்கம் கீழ் வயிற்று பக்கம் மூஞ்ச பக்கம்
ஏய் செம்படக்கூடா
இப்போடி பழக்கி வைக்கணும்.
அதை முழுக பார்க்க போறோம். நாங்க முதல் சில்பாவும் சில்பியும்.
அது நான் இல்லை ஜாக்கி. தம்பி என்ன பேர்? ஆளு பேர் என்ன மாதிரி வந்துட்டு
ஊற்றக்கூடாது தம்பி, தண்ணி எல்லாம் புரியுது இல்லை.
விடக்காதான்
அங்க முடியாது.
அந்த ஜொக்கு இருக்கா மட்டும் தாங்க, ஒரு ஜொக்கு இருக்கு.
தம்பி குடி கொடுங்க யோக்கா.
ஜொக்கு தாங்க, செம்ப விடுவோம் செம்ப விடுவோம் தாங்க தாங்க செம்ப இருக்க செம்ப விடுவோம் தள்ளுங்க, விடுங்க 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 எல்லாம்.
என்னப்பா குளிச்சே?
சரி தண்ணி கொஞ்சம் முடியல. காணு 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 காணு.
காணுங்க.
கை வாஷிங் மிஷின் இந்த கை தான் அதில் கலக்கணும்.
ஏய்
இந்த கை வாஷிங்.
ஆ பேசினேன் தம்பி, ஆ பேசினேன் கொண்டு அப்படி ரெண்டு பேரும் குளிக்க போக போகிறீங்க அடுத்ததா.
ஆ சரி சரி சரி. எனக்கு கடைக்கு நேரம் போகுது.
நானும் குளிக்கணும். என் டியூஷனுக்கு மேலே போகுது. ஆனால் நான் இன்றைக்கு டியூஷன் கட்டணும். எங்களை அப்பா தான் சொன்னாங்க.
நான் நேற்று வந்து விளையாட்டு வீட்டுக்கு போய் கொஞ்சம் அலுப்பு தானே, அதான் இன்றைக்கு காலை லீவ் எடுத்துட்டேன்.
கொஞ்சம் அலுப்பு தான் நாளைக்கு வலி.
விடுங்க செம்ப விடுங்க. ஏய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
பால் பால் பா மாக ஊற விடக்கூடாது குழந்தை குட்டி.
ம் தாங்க தாங்க. ம் விடுங்க. பால் பாலுங்க விடுங்க. ம்
அந்த கை வாஷிங் மிஷின். இந்த நாயை நான் அடிக்க போறேன்.
ம் இதாங்க.
ஓய்
இது அது என்ன செய்யுது தெரியுங்க? தண்ணி என்ன காணும் இது பூனைக்கு?
ஒரு பூனை இங்க நிக்குது, ஒரு தம்பி இங்க நிக்குது.
ஓய்
ஊத்தன் வடிவா ஊத்தன் ஊத்துங்க ஊத்துங்க சரி ஊத்துங்க
நான்
ஓய் நாய் ஜாக்கி
ஊத்துங்கோ அடுத்து.
அப்படி ஊற்று, கண்ணுக்கு ஊற்று போட்டுரு.
ம் கையில் காணுங்க காணுங்க.
நான் வாஷிங் மிஷின், நான் மஞ்சள் கலர்ல.
இல்லை ஊத்துங்க.
காதை பார்த்துங்க என்ன ஊற்றி வந்து
இல்லை காதில் அது வட்ட கலர்.
வட்ட கலரா?
ஓ
அது அதுதான் நான் பார்த்தேன்.
காதில் ஒரு நெத்தியிலே ஒரு வட்ட கலர்.
ஓய் நாய்க்குட்டின்னு சொல்லக்கூடாது ஜாக்கி.
ஜாக்கி ம் ஊற்றுங்க அப்படியே ஊற்றுங்க அப்படியே ஊற்றுங்க அப்படியே ஊற்றுங்க கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று
பாமாக ஊற விடக்கூடாது.
அம்மா நாய் நல்ல மஞ்சள்
ஊற்று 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 ஊற்று
ஊத்துறேன்.
ஆ ஊற்றுங்க.
என்னடா கேட்குறீங்க இன்னைக்கு?
ஆ சுத்தம் சுதந்திரம்.
என்ன என்ன கேட்குறீங்களா?
இந்த நாயை குளிச்சா வச்சா தான் நாக்களுக்கு நிம்மதி.
அந்த கூட்டுக்குள்ளே நீ போட ஒன்றாத.
அது போட நம்ம கூடெல்லாம் கழுவிட்டேன்.
ம் தாங்க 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 விடு.
கூடெல்லாம் வடிவா டெட்டால் போட்டு கழுவியாச்சு.
எல்லாத்தையும் போடுங்க எல்லாத்தையும் போடுங்க.
ஏன் பிள்ளை அலையாமா கொடுங்க.
சரி எல்லாம் முடிஞ்சு. தம்பி எலும்பு தம்பி எலும்பு
கண்ணு கூட இல்லாம
தம்பி அங்கல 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 வா அட அங்கல எலும்பு எலும்புங்கோ எலும்புங்கோ
தம்பி எலும்பு கடிக்க போய் ஜாக்கி பா மூறுது ஜாக்கி. அதையும் விட
எலும்பு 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 எலும்புங்கோ எலும்பு மாட்டேங்க
அங்கே அது நடுங்குது காலெல்லாம் பா.
அந்த நடுங்குதான் கையெல்லாம்.
ஏ தம்பி எலும்பு ஏஞ்சிம்மா ஜொக்குக்கு தண்ணி எடுத்து கொண்டு வந்து கூட வெப்பில்
தம்பி எலும்புங்கோ. அதை தாங்க தாங்க அதை எடுத்துங்க அதை எடுத்துங்க.
அங்கே. ஏஞ்சிம்மா ஜோ நீங்கள் வெப்பில் எடுத்துக்கொண்டாங்க ஏஞ்சிம்மா.
இந்தா உனக்கு இந்த உனக்கு இந்த அள்ளித அள்ளித அள்ளி அள்ளித.
வேறு விடாரா குளிக்க வாக்க ஒழுங்கா என்ன இப்போ குளிக்க வாக்க விடாண்ணா.
ஆ ரெண்டு மலையில நிற்கிற மாதிரி இருக்கு போல. சரி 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 நல்லா நடக்குது. அது
நான் அது கீட்டர் எப்படி பண்ணுறேன் கண்டு.
கீட்டை பிடிக்கக்கூடாதுல்ல சொல்றது.
ஆனால் நான் யூடியூப்பில் ஃபுல்லாக பார்த்தேன். நான் குளிச்சா வச்சு கீட்டர் பிடிக்கணும்
யூடியூப்ல தங்கள் இருக்கா போயிடுமா என்ன
முடியல.
எப்படி எப்படி போகுது?
வாழை பெருக்கு ஜாக்கி அக்காட்ட கீட்டர் வேண்டாங்க.
இது ஈரமாயிட்டு. இது வந்து பழைய
இது தேவையில்லை அவனுக்கு, அளவில்லை வந்து உடுப்பு அவனுக்கு கூடாது. சரி தம்பி பண்ணுங்க தம்பி பண்ணுங்க தம்பி பண்ணுங்க வீடியோ வீடியோ எடுங்க.
சரி கீட்டை கீட்டை பிடிக்கும். நான் நடக்கூடாது. போடுங்க.
இங்கே அப்பா அப்பா அக்கா அங்கே ஐயோ கீட்டர் பிடி போடு தம்பி பிடி தம்பி கையை வச்சு பார் தம்பி
நீங்கள் பிடிக்க மாட்டேன்.
நான் பிடிப்பேன் அம்மா, நான் பிடிப்பேன்.
அடி வைத்து போ.
அடிக்கிறீங்க நீங்கள் எங்கே எல்லாம் பிடிக்கிறீங்க?
ஏஞ்சுமா நீங்கள் கொடுங்க, பாவம் அந்த நாய்க்குட்டி முதல் சுற்றி சுற்றி பிடிங்க
நீங்கள் கிட்ட பிடிங்க. நீங்கள் அப்படி அப்படி. ஆமாம், ஏன் கதிரி காத்துற கதிரி காத்துற
பாபா. வீட்டு ஜாக்கி குட்டிக்கு என்ன நடக்குதுண்டு?
இல்லைடா, அப்படியே கொஞ்சம்
வா வா சுடுது பார்த்தீங்க. ஜாக்குட்டி காஞ்சிட்டு டக்காண்டு காஞ்சிடும், டக்காண்டு காஞ்சிருமா அப்படி. இது சூடண்டு ஆக சூடண்டு இல்லை அது.
இல்லை செட்டிங் இருக்குது தானே.
ஆ இஞ்சி இஞ்சி ஜாக்கி குட்டியை பிடிச்ச பார்த்தாச்சு. வா பண்டிக்குட்டி மாதிரி இருக்கும்.
பன்னிக்குட்டி வந்து
எங்கட ஓட போடக்கூடாது.
வேண்டாம்
வீரன் ஆகிட்டான் வீரன்.
ரைட்டு.
சரி அப்படியே காஞ்சிட்டு சரி.
சரி சரி கம்மி கம்மி.
எனக்கு பிடிக்கணும்னா அப்பா, எனக்கு பிடிக்கணும்னா அப்பா
குழப்படி இங்கே உங்க வருங்க ஜாக்கி குட்டியப்பா.
அப்பா
ஜாக்கி குட்டி என்ன ஜாக்கி குட்டிக்கு ருசி பூதுதான்
குட்டி சிபுவம். நாங்க இதான் தலை இழுப்போம்.
ஜாக்கிக்கு.
சரியானே?
ம்
இந்த பாருங்க, ஜாக்கி ரெடி ஆகிட்டான். சரி, பின்னே கொண்டே ஊசி போட. சரி,
இப்பே
பின்னே தான் ஊசி.
சொல்லி முட்டியும்
சரி சரியா
தம்பி இந்தா ஜாக்கி, இந்தா ஜாக்கி.
உங்களுக்கு தான் ஊசி போட போவ
சரியே,
சரி
இல்ல ஈரமா இருக்கு.
எங்கே உள்ள கொண்டு விட்ட விட்டாளா வழியில் இறக்கி விட்ட.
அது தானா வந்து காயும். சரி ஓ ஓ இல்லை ஒரே கூடாங்கப்பா ஊற்றியாரு மீற தன்மை இருக்குது.
அப்போ
கூட்டுக்காக இழுத்தி விடும். ஒரு துணியை விரிச்சிட்டு ம் ஒரு துணியை போட்டுவிட்டேண்ணா கூடும் கழுவி நான் இல்லை குட்டி.
கூட்டுக்குள்ளையோ? ஆ ஓகே, இப்போ வந்து கடைக்கு வந்தாச்சு. ஸோ கடைக்கு வந்த உடனே ஒரு ட்ரௌசர் வந்து அவசரமாக தேவைன்னு சொல்லி கால் வந்துச்சு. ஸோ அப்போ இந்த ட்ரௌசரை முதல்ல வந்து தைக்கிறதுக்காக விட்ட போன். ஸோ இதான் வந்து இந்த ட்ரௌசர் துணி வந்து பாருங்கள், பச்சை துணி. ஸோ துணியை பார்க்க உண்மைக்குமே வந்து இந்த ட்ரௌசர் அழகு வந்து பெருசாக யாருக்குமே தெரியல. எனக்கு இப்படியான துணி ஜீன்ஸ்ன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து விருப்பம். ஸோ என்னோட ஏற்கனவே ஒரு பச்சை ஜீன்ஸ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி கூடுதலாக நான் கடையில் வேலை செய்ய இந்த பச்சை ஜீன்ஸில் வந்து தைக்கிறது கூட. ஸோ பச்சை ஜீன்ஸுக்கு வந்து வெள்ளை ஷர்ட்டு, ஆஷ் கலர் ஷர்ட்டு, அதே மாதிரி கருப்பு ஷர்ட் அதெல்லாமே வந்து பெரும்பாலும் நான் போடுறேன்னா. ஸோ அந்த வகையில் இந்த பச்சையில் வந்து முதல் முதலாகவும் இல்லை, ஏற்கனவே வந்து தைச்சிருக்காங்க. ஆனால் துணி பார்த்தாயோட ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பச்சை துணி வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ அவங்களுக்கு தான் வந்து தைக்க போகிறோம். ஸோ மேக்கே வந்து இது வந்து பலூன் பாக்கெட்லாம் அடிச்சு போட ஒரு லெவலாக இருக்குது இந்த பச்சை ஜீன்ஸில். டவுனுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்துட்டு, அதாவது வந்து எல்லா தைய கடையிலையுமே வந்து ஜீன்ஸ் தைக்கிறதுக்கு மூவாயிரம் மூவாயிரத்தி இருநூறு அப்படி தான் எடுக்கிறாங்க. ஸோ பெரும்பாலும் வந்து மூவாயிரத்தி இருநூறுக்கு மேலாம் எடுக்கிறாங்க. ஸோ நாங்கள் தான் வந்து பார்த்துட்டுனா ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு வந்து ஜீன்ஸ் தைச்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். உண்மைக்கே வந்து பெரிய அளவான லாபத்தை எதிர்பார்க்காதான் அந்த விலையில வந்து ஜீன்ஸ்கள் தைச்சி கொண்டிருக்கிறோம். சில பேர் வருவாங்க, இதுலேயும் வந்து குறைச்சி போடுங்க அப்படின்னு சொல்லி. நான் வந்து தெரிஞ்சவங்களுக்கு சில வேளை ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு விட்றான். ஆனால் உண்மைக்குமே வந்து பெரும்பாலும் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவாக்கு தைச்சா தான் நார்மலாக எங்களுக்கும் வந்து தைக்கிறாங்களுக்கும் காசு கொடுக்கணும், அதெல்லாம் கொடுத்து எங்களுக்கும் வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். ஸோ உண்மைக்கும் வந்து பெரிய அளவான லாபத்தில் வந்து நான் ஜென்ஸ் வேலை வந்து செய்யவே இல்லை. ஸோ ஆரம்ப கடை தானே, அப்போ எனக்கு வந்து பெரிய அளவான லாபம் தேவையில்லை. உண்மைக்குமே வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் வந்து நஞ்சன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் யாருடைய காசுக்குமே வந்து நான் ஆசைப்பட மாட்டேன். அதனால் வந்து கணக்கான விலையில் வந்து ட்ரௌசர் அடித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். விலங்கு தான் உங்களுக்கு தைக்க வார நீங்கள். ஸோ இதுக்கு குறைய குறைங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. அதுலேயும் வந்து வெளிநாட்டு அண்ணா ஒரு ஆள் வந்தான் அப்படி கேட்டவர். வேற ரெண்டு சொல்லையில் ஒரு அண்ணா என்ன ஒரு சில அண்ணாக்கள் வந்து கேட்டவே இல்லான்னு. ஆனால் அங்கெல்லாம் தைக்கிறேன்னு சொன்னால் கடும் ரேட், அப்படி ரேட் இப்படி ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நார்மலான விலையில நாங்கள் தைச்சி கொடுத்தாலும் அதுலேயும் ஒரு நூறு இருநூறுவா குறைக்க சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கெல்லாம் அப்படியான ரேட்டில் தைச்சி கொடுத்தா தான் சரி. அதே மாதிரி தான் நிறைய பேர் ஸோ சார் ப்ளவுஸ் தைக்க வந்தால் கூட அப்படி தான் அப்படி இப்படின்னு சொல்லி குறைக்க பார்ப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய என்னென்னு சொல்கிற பழக்க வழக்கமாக இருக்கலாம், சில வேளையில மிச்சம் பிடிக்கிற தன்மையாக இருக்கலாம். ஆனால் அங்கே தைக்க இவ்வளோ காசு கேட்குறாங்களோ அந்த காசை கொடுக்குறாங்க தானே. இங்கே வந்து ஒரு கொஞ்சம் விலை ஆயிரம் சொன்னால் பாருங்க, ஒரு சார் ப்ளவுஸுக்கு வந்து இங்கே தைக்க ஆயிரம் சொன்னால் அது வந்து ஒரு சீப் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்க வந்து அதுலேயும் குறைக்க சொல்லி கேட்குறாங்க. ஸோ நானும் வந்து இந்த ஜீன்ஸில் வந்து கட்டாயம் ஒரு ஜீன்ஸ் ஒன்று அடிக்கத்தான் வேணும். கொஞ்சம் வேலையாக கிடக்கு, வேலையெல்லாம் ஓஞ்சி கொண்டு வர நேரமாக பார்த்தா அடிக்கப்படும்.
ஒன்பது ஒன்பதரை பதிமூன்று ஆறரை. ஜீன்ஸ் ரெண்டு சொன்னால் உண்மையாக டக்கு டக்குன்னு வெட்டி எறிஞ்சது போகலாம். ஆனால் சாரி ப்ளவுஸ் கவுனு வெட்டுறேன்னு சொன்னால் சரியாக மினக்கடும். ஸோ அது வந்து எல்லாருக்குமே வந்து விளங்குறையில். அப்போ அதெல்லாம் வந்து அந்த ரேட்டு கொஞ்சம் கூட எடுக்கிறது. ஆனால் ஜீன்ஸ் ரெண்டு சொன்னால் உண்மைக்கு வந்து டக்கு டக்குன்னு பெரிய அளவான அளவுகளும் தானே வெட்டி எறிஞ்சோண்டு போகலாம். ஆனால் சாரி ப்ளவுஸ் கவுன் அதுலேயும் கவுன் வந்துச்சுன்னு சொன்னால் அப்பா வெறுத்து போடும். அந்த துணியை வந்து வடிவாக மடித்து எடுக்கவே வெறுத்து போடும். ஆனால் உண்மைக்கே வந்து துணி கவுன் தைக்கிறதுக்கு தான் ரேட் வந்து கூட எடுக்கணும் எல்லாரும். ஆனால் கவுன் தைக்கிறதுக்கு குறை எடுக்கிறாங்க, சாரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கூட எடுக்கிறாங்க. அதுதான் என்ன விளக்கம்னா எனக்கு விளங்கையில். எத்தனை மணிக்கு சாப்பிட்டு வந்த நீங்கள்?
ரெண்டு முக்கால்.
முக்கால். ஸோ ஒரு ஆளுக்கு வந்து ட்ரௌசர் தைக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு லென்த் துணி வந்து போகும். அப்போ அது எல்லாத்தையும் நாங்கள் கணக்கில் எடுத்து தான் அந்த விலை வந்து விற்க தைச்சு கொடுக்குறோம் நாங்கள். ஸோ நீங்கள் துணியாக கடையில் எடுக்கிறண்டா கூட எடுத்து பாருங்கள், உண்மைக்கு வந்து ஒரு லென்த் துணி வந்து என்ன விலை போடுவாங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் துணியாக எடுத்து கடையில் தைக்க கொண்டு வந்து ஆற நேரம் ஸோ கடையில் இருக்கிற துணியிலேயே நீங்கள் தைக்க தந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு லாபம். ஸோ உங்களுக்கு துணி பிடிக்காட்டி ஒன்றும் செய்ய இயலாது. ஸோ துணியை வேறு கடையில் எடுத்து போட்டு வேறு கடையில் தைக்க கொடுப்போம் கொண்டு போய்க்கல, அது வந்து உங்களுக்கு நட்டமாக தான் முடியும்.
ஓகே, ஜீன்ஸ் வந்து வெட்டியாச்சு. பாருங்க, ஜீன்ஸ் வெட்டுறதுக்கு எனக்கு நேரம் பிடிக்கவே இல்லை. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கே ஜீன்ஸ் வந்து வெட்டி முடிச்சிடலாம். ஆனால் கால் ப்ளவுஸ் வெட்டுறது கட்டாயம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாக வந்து தேவைப்படுது. ரைட், முப்பத்தி ஏழு கஜன் ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, ஜீன்ஸ் வந்து வெட்டியாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து கிழமை நாளில் வந்து கடைசி நாள். அப்போ வேலை வந்து அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கடையும் வந்து பூட்ட சரியாக நேரம் செல்லும். அப்போ இதில் நான் வீடியோவில் வந்து மினக்கட்டு கொண்டிருந்தால் ஸோ வேலைகளை கவனிக்க முடியாது. அதால் வந்து நான் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.